சட்டமன்றத்துல நம்ம முதலமைச்சர் பேச போறாரு. சரியான டாக்குமெண்ட் அதிகாரிகள் கொடுக்க தவறிட்டாங்களா, இல்ல வேணும்னே முதலமைச்சர் இந்த நம்பரை சொல்லட்டும்ன்ற மாதிரி யாராச்சும் பண்ணியிருப்பாங்களா?
இல்ல இவங்களுக்கு எழுதி கொடுத்தவங்க தப்பா எழுதி கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இன்னொன்று இன்னொரு விஷயம் வந்து நீங்க சுப்ரீம் கோர்ட் வந்து
இல்ல சிபிஐ விசாரணையும் வந்து விரைவா நமக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைச்சிடாது இல்ல.
இது இது நிறைய பேர் கேட்குற கேள்வி தான். நீங்க நீங்க எந்த ஜஸ்டிஸையுமே எதிர்பார்க்கவே முடியாது. நீங்க அருணா ஜெகதீசன் அவர் ஒரு ஆணையம் பண்ணுனாங்க, இவங்க கண்ட்ரோல் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எது செஞ்சாலுமே அது சரியா வராது.
இது கட்டுப்பாடற்ற கூட்டம் தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆமா, கட்டாயம் நான் அதான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க கட்டுப்பா இல்ல கட்டு அதான் கட்டுப்பாடற்ற கூட்டங்கிறத விட மெச்சூரிட்டி கிடையாது, இம்மெச்சூர்.
அப்ப எப்படி நம்ம அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் மேல நம்ம எப்படி அதை
ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேரையுமே ஒருத்தர் ஏமாத்தி ரெண்டு கப்பு கொடுத்துட்டு போனார் பாத்தீங்களா? ஸோ அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் எந்த லட்சணத்துல உங்களோட உளவுத்துறை இருக்குது அப்படின்னு. ஏன்னா அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு கப்பு கிடையாது, பையனுக்கு ஒரு கப்பு, அப்பாவுக்கு ஒரு கப்பு.
அப்பா அமைச்சர் மா சுப்பிரமணியம் சட்டமன்றத்துல ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த விவகாரத்துல தமிழக அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு.
சரியான நடவடிக்கை ரெண்டு பேரும் நீங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, வேற என்ன பண்ணிருக்கீங்க? இப்போ பிரச்சனை அதுதான்.
நிறுவனத்துக்கு சீல் வச்சிருக்கோம் எல்லாத்தையும் சொல்றாரு மா சுப்பிரமணியம்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா நடந்ததுக்கு அப்புறம் சொல்றீங்க.
ஏன்னா ஏன் அந்த நிறுவன உரிமையாளரை கைது பண்ணலன்ற ஒரு கேள்வி.
இல்ல அவங்க மத்திய பிரதேசம் அவங்க ஆமா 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 இல்ல இவங்க எந்த ஆக்ஷன் எடுக்க, ஏன்னா தப்பு எல்லாம் இவங்க மேல இருக்குல்ல, பழிகள் பார்ப்பாங்க.
அவங்க தான் வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. இவங்க தமிழக அரசாங்கம் கைது. சம்பவம் நடந்து ரெண்டு மூணு நாள் அமைதியா தான் இருந்தாங்க.
இல்ல நீங்க சம்பவம் நடந்த அன்னைக்கே பாத்தீங்கன்னா இதான், ஏன்னா இவர் மேல வந்து குற்றச்சாட்டுகள் வரும்போது அதை டிஃபெண்ட் பண்றதுக்காக அவங்க முதல்ல வந்து முந்திக்கிறாங்க, அந்த பைக்கை தள்ளி விடுறாங்க.
அவங்க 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 ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை சொல்றாரு இந்த ஸ்டேட்மெண்ட்.
நீங்க அதை பாத்திருப்பீங்க, அந்த வீடியோஸ் எல்லாம் பாத்திருப்பீங்க.
ஆமா.
இத்தனைக்கும் போலீஸ் பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அந்த போலீஸ் இருந்து என்ன பண்றாங்க? அதனாலதான் சொல்றேன், தமிழ்நாடு காவல்துறைங்கிறது வேற, கோபாலபுரம் காவல்துறைங்கிறது வேற.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த டாக்டர் சிவசங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் விவகாரத்தில் சிபிஐ தன்னுடைய விசாரணையை வந்து தொடங்கியிருக்காங்க. விசாரணை தொடங்கிறதுக்கு முன்பே வந்து அந்த இடத்துல ஏதோ ஆவணங்கள்லாம் எரிக்கப்பட்டிருக்கு, பென்டிரைவெல்லாம் எரிஞ்ச நிலையில கிடக்கு அப்படின்ற ஒரு செய்தி வெளியாயிருக்கு.
ம்
இதை எப்படி எடுத்துக்கலாம் நம்ம?
இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இவங்க வந்து அவ்வளோ பெரிய முட்டாள்லாம் கிடையாது. இது கேஸுக்காக நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. கலெக்ட் பண்ணி அதை எரிக்குன்னு நினைக்கிறவன் வந்து அங்கேயே எரிக்க மாட்டான்.
அது எஸ்ஐடி அலுவலகம் செயல்பட்ட தற்காலிக அலுவலகமாக செயல்பட்ட
ஆ டெம்பரவரியாக டெம்பரவரியாக தான் எல்லாமே இந்த மாதிரி விசாரணைக்குள்ள எது அமைச்சாலுமே டெம்பரவரியாக தான் ஒரு ஆஃபீஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க. அங்கே தான் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்கணும். இந்த மெட்டீரியல்ஸ் இவங்க கலெக்ட் பண்ண மெட்டீரியல்ஸை இவங்க டிஸ்போஸ் பண்ண நினச்சிருந்தா என்னைக்கோ டிஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன பொறுத்தளவு திசை திருப்பறக்காக அப்படி ஏதாவது செஞ்சு செஞ்சிருக்கலாமோ, அதாவது பாதி எரிச்சு பாதி போடுறது, இல்லை இவங்க டம்மியாக ஏதாவது ரெடி பண்ணி டம்மியாக அதில் வந்து பாதி எரிஞ்ச நிலையில கிடக்கிற மாதிரி. ஏன்னா இவங்க வந்து அவ்வளோ பெரிய அவ்வளோ சாதாரணமாலாம் வந்து இவங்களை எடை போட முடியாது. நீங்கள் வந்து பென்ட்ரைவை டிஎம்கே திமுக திமுக சொல்றேன்.
யாரை யாரை சொல்றீங்க? திமுக அரசாங்கம்
ஏன்னா சாதாரணமாக நீங்கள் இடம் போட முடியாங்க. பென்ட்ரைவ் விட்டுட்டு போறதுக்குன்னு அவ்வளோ பெரிய முட்டாள் அவங்க. ஏன்னா இது தான் ஐம்பது ஐம்பது வருஷம் பாலிடிக்ஸ்ல இருக்கிறாங்க, என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறது எல்லாமே தெரியும்.
இதுல போய் என்ன திசை திருப்பிட முடியும்?
திசை திருப்ப முடியும்னா உங்களுக்கு வந்து இவங்க ஒரு எவிடன்ஸ் இந்த பென்ட்ரைவ்ல இருக்குது அப்படின்னா பென்ட்ரைவ்ல இருக்க எவிடன்ஸ் நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சம்மந்தம் உங்களுக்கு வந்து எவ்வளவு தூரம் தள்ளி போகலாம், ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ காலத்தை கடத்துறதுக்கு.
காலத்தை கடத்துறதுக்கான
எப்போ நீங்க ரெண்டு எவிடன்ஸ் அதுல பொருள் கிடைக்குது அப்படின்னா உங்களோட கான்சன்ட்ரேஷன் எங்க இருக்கும்? ஒரு விஷயத்தை தேடி என்கொயரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் போறாரு அப்படின்னா கண்ணுக்கு முன்னாடி பாதி எரிஞ்ச நிலையில பாதி பேப்பர் ஏதோ ஒரு பென்ட்ரைவ் இருக்கும்போது முதல்ல உங்களோட டைவர்ஷன் ஒரு டைவர்ஷன் கிடைக்கும். என்னை பொறுத்தளவு நான் அப்படி தான் நான் அப்படி தான் பார்க்குறேன் இதை. இதெல்லாம் தாண்டி இது எல்லாமே சிபிஐக்கும் தெரியும். ஏன்னா அவங்க வந்து இது மாதிரி பல கேஸ் பார்த்துருப்பாங்கனால இது மாதிரி என்னெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கான தவிர்க்கிறதுக்கு தள்ளி போடுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்வாங்களோ அதுவும் அவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இதை அவங்க டைலூட் பண்ற மாதிரி இன்வெஸ்டிகேஷன் அப்படிதான் எனக்கு தோணுது. ஏன்னா பாதி எரிச்சிட்டு போடுற அளவுக்குலாம் வந்து இவங்க அவ்வளோ நல்லவங்களாம் கிடையாது. அவங்க ஏதோ வந்து திசை திருப்புற மாதிரி தான் தெரியுது. அதை தாண்டி இந்த என்கொயரி ப்ராப்பராக நடந்தால் மட்டும்தான் நமக்கு என்ன சொல்ற ஜஸ்டிஸ், அந்த நாற்பத்தோரு குழந்தைகள் உயிருக்கான ஜஸ்டிஸ் வந்து நமக்கு கிடைக்கும்.
முறையா நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா விசாரணைக்கு கொடுத்த உடனே முதலமைச்சர் சட்டமன்றத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, காவல்துறை அதிகாரிகள் ஒரு நம்பர்ஸை சொல்றாங்க.
ம்
இப்படியே முன்னுக்கு பின் முரணா இருக்கே அவங்க ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம்.
அதாவது தமிழக அரசு கொடுக்குற எந்த டாக்குமெண்ட்டுமே சரியா இல்லை அப்படிங்கிறது தான்.
வந்து
ஏன்னா நீங்க வந்து இவரு அறுநூறு பேர் காவலர்கள் இருந்தாலும் இவர் சொல்றாரு, அவரு வந்து ஏடிஜிபி அவர் என்ன சொல்றாருன்னா ஐநூத்தஞ்சு பேர்.
ஐநூறு சம்திங் சொல்றாரு.
இப்போ நீங்க சொல்ற எதுவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்காது. நாலாயிரம் கோடி வந்து கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் நாலாயிரம் கோடி செலவு பண்ணி நாங்கள் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்கிறோம்னு சொல்றாங்க. இவரு ஒன்று சொல்றாரு. அதே இதில் பார்த்தீங்கன்னா இவங்க தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சும்பாங்க, நேருகிட்ட கேட்டிங்கன்னா எழுபது சதவீதம் முடிஞ்சிருச்சும்பாங்க. ஸோ இவங்களுக்கே வந்து தெளிவாக தெளிவாக எந்த ஒரு விஷயங்களும் தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு முரண்பாடு, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸியல் சொல்றதுக்கும் இவங்க ஒரு பாலிடிக்ஸ்ல இவங்க அரசியல் இவங்க சொல்றதுக்கும் பார்த்தீங்கன்னா எதுவுமே மேட்ச் ஆகாது. ஸோ இது வந்து
இல்ல, சட்டமன்றத்துல நம்ம முதலமைச்சர் பேச போறாரு, சரியான டாக்குமெண்ட் அதிகாரிகள் கொடுக்க தவறிட்டாங்களா, இல்ல வேணும்னே முதலமைச்சர் இந்த நம்பரை சொல்லட்டும்ன்ற மாதிரி யாராச்சும் பண்ணியிருப்பாங்களா?
இல்லை இவங்களுக்கு எழுதி கொடுத்தவங்க தப்பா எழுதி கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இன்னொன்று இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸை சிபிஐக்கு மாத்திரக்கு முக்கியமான காரணம் வந்து அரசு அதிகாரிகள் ஒரு அரசியல்வாதி மாதிரி நீங்கள் போய் பேட்டி கொடுத்ததா அங்கே சந்தேகமே வருது. நீங்கள் மற்ற அவங்க வந்து நிறைய பாயிண்ட்ஸ் பாயிண்ட் அவுட் பண்ணணும். முக்கியமாக சிபிஐக்கு மாத்துற காரணம் வந்து இந்த டிரான்ஸ்பரன்சி வேணும், வெளிப்படைத்தன்மையோட வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கணுங்கிறக்காக தான் அதை செய்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க அவங்க பாயிண்ட் அவுட் பண்ண முக்கியமான ரீசன் இவங்க கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து இதை மாதிரி வந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் இருக்கிற எல்லா கவர் கவர்மெண்ட்ல இருக்கிற எல்லா ஹையர் அஃபீஷியல்ஸுமே வந்து நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க. ஏடிஜிபி அடுத்து அமுதா ஐஏஎஸ் அவர்கள் பேட்டி கொடுக்குறீங்க.
எல்லாம்
அப்போ நீ கவர்மெண்ட்ல இருக்கிற ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, விஜய் தான் அவர் மேலே தான் குற்றம் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா இவங்களுக்கு கீழே இருக்க அதிகாரிகள் எப்படி வேலை பார்ப்பாங்க? இப்போ அவங்க டிஎஸ்பியா இருக்கட்டும், அவங்க போட்டிருந்த ஏஎஸ்பியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே இந்த ஏடிஜிபி அந்த கேடர்ல பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கும். அப்போ தன்னோட ஹையர் அத்தாரிட்டிஸ் ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டாங்க விஜய் தான் பண்ணினார் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. கவர்மெண்ட்டும் அந்த ஹையர் ஆஃபீஸர்ஸ் ஒரு ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்டிகேஷன் எப்படி உங்களுக்கு ப்ராப்பராக நடக்கும்? ஸோ நடக்காது. ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப நிறைய பேர் வந்து சிபிஐ என்கொயரி வேணும்னு சொன்னது காரணமும் சுப்ரீம் கோர்ட் இப்போ கொடுத்ததுக்கு காரணமும் இதுதான். ஸோ அதனால இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் எப்படி இப்போ சொல்றேன், உங்களுக்கு முழுசான டேட்டா கரெக்டாக கிடைக்கலையா, இல்லை எழுதி கொடுத்து தப்பா எழுதி கொடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதில்
இல்லை, சிபிஐ விசாரணையும் வந்து விரைவாக நமக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைச்சிடாது இல்லை.
ஆ இது இது நிறைய பேர் கேட்குற கேள்வி தான். நீங்கள் சிபிஐக்கு போனாலும் வந்து சக்ஸஸ் ரேட் இருக்குதா? நீங்கள் இந்த டிரான்ஸ்பரண்டாக நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்யறதை விட அதோட அதை கம்பேர் பண்ணும்போது அதோட சக்ஸஸ் ரேட் அதிகமாக தான் இருக்குது. நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சிபிஐ எடுத்த கேஸ்லாம் ஜெயிச்சிட்டாங்களா நான் சொல்ல வரல. நீங்கள் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ சக்ஸஸ் ரேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இதை பண்ணுனா வெளிப்படைத்தன்மையோட பண்ணுனா செய்வாங்களான்னா பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து இந்த இந்த கேஸை எஸ்ஐடி ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கிற ஒரு ஆஃபீஸர்ஸ் இது பண்ணாங்கன்னா அதோட ஜீரோ பர்சன்டேஜ் தான் நம்மளால எதிர்பார்க்க முடியும். நீங்கள் வந்து நீங்கள் எந்த ஜஸ்டிஸையுமே எதிர்பார்க்கவே முடியாது. நீங்கள் அருணா ஜெகதீசன் அவர் ஒரு ஆணையம் பண்ணுனாங்க, இவங்க கண்ட்ரோல் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எது செஞ்சாலுமே அது சரியாக வராது. ஸோ இப்போ இதை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இப்போ சிபிஐக்கு இந்த கேஸ் மாறும்போது இதோட சக்ஸஸ் ரேட் கம் இங்கே ஜீரோங்கிறது வந்து அந்த சக்ஸஸ் ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஒரு வெளிப்படைத்தன்மை நடக்கும், ஒரு டிரான்ஸ்பரன்சி தெரியும், என்ன நடக்குதுங்கிறது தெரியும், யாரோட அழுத்தமும் இருக்காது. நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்டோட அழுத்தம் எந்த இடத்துலையுமே அதில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
எல்லாம் இதில் ஒரு புள்ளியில வந்து நிற்கிறாங்க, விஜய் கிட்ட வந்து நிற்கிறாங்க. ஏன் விஜய் கிட்ட எந்த ஒரு விசாரணையும் நடைபெறலைன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, விஜய் வந்து அந்த ஒரு கட்சியோட தலைவர், அவருக்கு அவர் என்ன சொல்ற அவர் பிரச்சாரத்துக்கு வர்றதுக்காக தான் நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து ப்ராப்பராக சப்மிட் பண்ணி தான் அவங்க பர்மிஷன் வாங்குறாங்க. பர்மிஷன் வாங்கினதுலேருந்து உங்க பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன்னா ஜனவரி மாதம் நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் கொடுத்துருக்க கூடாது, கொடுக்கல. ஸோ அதே இடத்துக்கு நீங்கள் இத்தனை நாள் இத்தனை மாதம் கழிச்சு நீங்கள் ஏன் கொடுத்தீங்கிறதுல இருந்து அங்கேயே நமக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு தெரியுமான்னா நமக்கு தெரியாது.
ஆனால் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பாராட்டு தெரிவிக்கிறாரு அதிமுகவுக்கு, சிறப்பாக அந்த இடத்துல வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம அவங்க கூட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
அதே இடத்துல இல்லை, நீ அதான் சொல்றேன் அதான் சொல்றேன் என்ன இதுல முக்கியமான பார்க்க வேண்டிய விஷயம் என்னங்கன்னா, நீங்கள் ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல வந்து அரசியல் தொண்டர்கள் தான் இருப்பாங்க.
ஆமாம், கரூர்ல.
இதுல பார்த்தீங்கன்னா அவரோட ரசிகர்களும் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பார்ட்டி ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மீட்டிங் யார் வருவாங்கன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு போனீங்கன்னா மோஸ்ட்லி இப்போ நம்ம இந்த தவெக விட்டுருங்க, மற்ற எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி போனாலுமே அதில் அரசியலில் இருக்கிறவங்க அதில் தொண்டர்கள் தான் நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் எந்த தவெக நீங்கள் கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை ஒரு என்ன சொல்ற ரீசெண்டாக ஆரம்பிக்கிட்டு
அப்போ இது கட்டுப்பாடற்ற கூட்டம் தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆமாம் கட்டாயம் நான் அதான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கட்டுப்பா இல்லை கட்டு அதான் கட்டுப்பாடற்ற கூட்டங்கிறத விட மெச்சூரிட்டி கிடையாது, இம்மெச்சூர்.
அப்போ எப்படி நம்ம அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் மேல நம்ம எப்படி அதை?
அது எல்லாமே வந்து பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள பசங்க, அவங்கள கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். ஸோ அந்த இளங்கன்று பயம் மரியாதைங்கிற மாதிரி திடீர்னு பைக் பைக்கில் போறது, இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாலை போடுற ப்ரோக்ராம்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டை மறிச்சு மூணு பேர் நாலு பேர் போறது, இதெல்லாம் வந்து அந்த அந்த வயசுக்கே உண்டான என்ன சொல்றது, அதெல்லாம் அவங்க வந்து திருந்தணும். ஆனால் வந்து மறுபடியும் வந்து எங்கேயாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ற மாதிரி அப்படிதான் வந்திருக்கிறாங்களே வழியா அது அத்தனை பேர் அரசியலுக்காக வந்திருக்கிறாங்களாங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் இங்கே ஹைகோர்ட்லன்னு நினைக்கிறேன் ஒரு ஜட்ஜு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா வெரி கிளியரா சொல்றாரு, நீங்க மற்ற கட்சியோட மீட்டிங் வருது அப்படின்னா நீங்க அது வெறும் தொண்டர்கள் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ தேவைக்காக பொறுத்தளவுல வந்து அவருக்கு ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் கிளப் தான் அதிகம். ஸோ நீங்க இதை நீங்க பார்க்கும்போது இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கணுமே இல்லையா, உளவுத்துறையா இருக்கட்டும் காவல்துறையா இருக்கட்டும், அவங்களுக்கு இதை ஜட்ஜ் பண்ணிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, நீங்கள் விட்டுறலாம். ஸோ மற்ற அந்த அந்த மீட்டிங் நடத்துகிற தேவைக்காக தெரியுமானா அதுவும் தெரியாதுன்ற பெரிய அளவு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆனால் உங்களுக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தெரியும் இல்லை, இந்த இந்த இவர் வந்து ஒரு தேவைக்க தலைவர் அப்படின்னா வந்து பத்தாயிரம் பேர் வருவாங்களா, இருபதாயிரம் பேர் வருவாங்களா, இவங்ககிட்ட ஒரு உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்,
அந்த உளவுத்துறை என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே செய்யவே இல்லை. இந்த உளவுத்துறை வந்து எப்படி வேலை பார்த்தாங்கிற ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னா, ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேரையுமே ஒருத்தர் ஏமாத்தி ரெண்டு கப்பு கொடுத்து போனார் பாத்தீங்களா? ஸோ அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் எந்த லட்சணத்திலையும் கூட உளவுத்துறை இருக்குது அப்படின்னு. ஏன்னா அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு கப்பு கிடையாது, பையனுக்கு ஒரு கப்பு, அப்பாவுக்கு ஒரு கப்பு.
அப்பா
இதெல்லாம் வந்து சர்வசாதாரணம். எங்க ஒரு சீஃப் மினிஸ்டர் பார்க்க போறீங்க அப்படின்னா எத்தனை புரோட்டோகால் இருக்கும். சாதாரண மனுஷன்லாம் போய் பார்க்க முடியாது. உங்க ஒருத்தர் பார்க்க வர்றாருன்னா யாரு என்ன டீடைல் எல்லாமே தெரியணும். எல்லாம் தெரிஞ்சு ரெண்டு பேருக்கு ரெண்டு கப்பு கொடுத்துட்டு போயிருக்கிறோம் அப்படின்னா உங்களோட உளவுத்துறை அந்த லட்சணத்துல தான் இருக்கு. ஸோ அதனால தான் வந்து நீங்க இந்த உளவுத்துறை சரியாக இருந்திருந்து அப்படின்னா வந்து முதலே அவங்க கணிச்சிட்டாங்க அப்படின்னா, சார் இதில் நீங்க எதிர்பார்க்கறது பத்தாயிரம் பேர் பொலிட்டிக்கல, ஆனா இவரோட ஃபேன்ஸ் நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இன்புட்டை யாரு கொடுத்துருக்கணும்னா உளவுத்துறை கொடுத்துருக்கணும். இல்ல லோக்கல் போலீஸ் வந்து நீங்க கிரௌட் அதிகமாக அதிகமாக அவங்களா தான் செஞ்சிருக்கணும். இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறை, அதாவது இது ஒரு சைடு வந்து இம்மெச்சூர் ஸ்டூடெண்ட்ஸ், இம்மெச்சூர் அந்த பசங்க வந்திருந்தாலும் ஒரு டைம் காலதாமதமும் வந்து அது ஒரு பக்கத்துல இருந்தாலும் இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய கடமை யாருக்கும் தமிழக அரசுக்கு தான் இருக்குது. நீங்க வந்து எல்லா மக்களையும் காப்பாற்ற வேண்டியது யாருன்னா நீங்க கவர்மெண்ட் தான் காப்பாற்றணும். ஸோ அந்த ஆஃபீஸர் சரியாக செயல்பட்டிருந்தால் அவங்க, ஏன்னா வந்து ஒரு ஹைலி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்த ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, இல்லை இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. நீங்க அந்த கரூர் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கலாம், எந்த டிஸ்ட்ரிக்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு கட்டாயம் தெரியாமலாம் இருக்காது. பட் ஆனால் இவங்க இன்புட் கொடுத்தாலும் அதை வந்து அந்த local government, local D M K Senthil Balaji அவரை போன்ற ஆட்களை வந்து செய்ய விட்டுருக்க மாட்டாங்க. போலீஸ் கேப்பபிளானா போலீஸ் கேப்பபிள், ஆனால் அது இவங்க கண்ட்ரோல் இருக்கிற வரைக்கும் அது வந்து நடக்காது. அதுதான் நம்ம சொல்ல வரோம்.
ஓகே சார், இந்த
ஸ்காட்லாந்து போலீஸுக்கும் கோபாலபுரம் போலீஸுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நான் ஸ்காட்லாந்து போலீஸ் அப்படிங்கிறது தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு ஈக்குவல், ஆனால் கோபாலபுரம் காவல்துறை வந்து அந்த ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு வந்து ஈக்குவல் கிடையாது.
அந்த இருமல் மருந்து குடிச்சு கிட்டத்தட்ட மத்திய மத்திய பிரதேசத்தில் மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறந்திருந்தாங்க.
ஆமா,
அமைச்சர் மா சுப்பிரமணியம் சட்டமன்றத்தில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த விவகாரத்தில் தமிழக அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்ற.
சரியான நடவடிக்கை ரெண்டு பேரும் நீங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, வேற என்ன பண்ணிருக்கீங்க? அதாவது இது இது அதாவது நீங்க வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து அந்த ரெனியூவல் ப்ராசஸ் இருக்கும்.
நிறுவனத்துக்கு சீல் வச்சிருக்காங்க.
ஃபுட் லைசன்ஸ், நீங்க ஃபுட் ஃபுட் லைசன்ஸாக இருக்கட்டும், மெடிக்கல் லைசன்ஸாக இருக்கட்டும், எல்லா
இல்லை இல்லை மத்திய பிரதேச அரசாங்கம் வந்து நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு அந்த நோட்டீஸ் கொடுத்த அடுத்த அரை மணி நேரத்திலே வந்து நாங்கள் சோதனைக்கு போயிட்டோம் அப்படின்றதெல்லாம் சொல்றாரு.
நீங்க வந்து நடந்ததுக்கு அப்புறம் போறதை பத்தி ஒரு விஷயம் கிடையாது. இப்போ நீங்க இன்ன இந்த இந்த கார்னர்ல நீங்க சிக்னல்ல போய் பார்த்தீங்கன்னா, ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு, இந்த சின்ன குழந்தைகள் ஸ்கூல் டைம்ல பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் பத்து பேர் போவாங்க. அதெல்லாம் யாரும் கண்டுக்கிடவே மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நாலு நாள் வந்து பயங்கரமா ஸ்ட்ரிக்டா பிடிக்கிற மாதிரி பிடிப்பாங்க.
இல்லை, அரை மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த மருந்தை வந்து புதுச்சேரி, ஒடிசா போன்ற மாநிலங்கள்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதை பயன்படுத்தக்கூடாதுன்றத நோக்கத்துக்காக அதுக்கான நடவடிக்கைகளும் நாங்கள் எடுத்திருக்கோம். இதெல்லாம் செய்ய வேண்டிய மத்திய அரசாங்கம் செய்யலை, நாங்கள் செஞ்சுருக்கோங்கிறார்.
நீங்க நடவ மத்திய அரசாங்கம் வந்து நீங்க இதுல வந்து உங்களை இந்த ஃபேக்டரியா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் அப்ரூவல் லைசன்ஸ் நீங்க எங்க கொடுக்கணும்? தமிழ்நாட்டில் தான் கொடுக்கணும். உங்களோட அந்த ஆஃபீஸ் எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டில் கண்ட்ரோல்ல தான் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே தான் வருது. ஸோ நீங்க வந்து தரக்கட்டுப்பாடு, நீங்க வந்து உண்மையான தரமான மருந்துகளா இருக்குதா, நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்றதா இருக்கட்டும், நீங்க ஏதாவது பண்ணிருக்கீங்களா, எதுவுமே இருக்கு. அந்த டேட்டா காமிக்க சொல்லுங்க பாப்போம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் அவங்களோட ரினிவல் எதுவுமே கிடையாது. ரினிவல்னா அந்த இன்ஸ்பெக்ஷனும் எதுவுமே நடக்கவே இல்லை. ஸோ உங்களோட ஆஃபீஸர் சரியாக செயல்பட்டு இருந்தாங்கன்னா, அந்த ஆஃபீஸ் வந்து தமிழ்நாடு இல்லாம வேற ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் தான் பொறுப்பு. இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்குது. உங்களுக்கு நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு மருந்து கட்டுப்பாட்டுக்கு ஒரு அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, இப்போ அந்த அதிகாரிகள் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க இவ்வளவு நாள் அப்படின்னா, அவங்க அவங்களோட வேலையை சரியா செஞ்சிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது இல்லை. அவங்க முதல்ல
அந்த லைசன்ஸ் ரெனியூவல்ன்றது எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணணும்? அது
ஆஹ் அது வந்து டூ டு த்ரீ இயர்ஸ் நினைக்கிறேன். எனக்கு அது சரியா ஐடியா இல்லை, எனக்கு அதில் ஐடியா கிடையாது, ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே தரக்கட்டுப்பாடு, மருந்து தரக்கட்டுப்பாடு அதிகாரி, இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்டாக இருக்கும், எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் ஒரு ஆஃபீஸை விட்டு வெளியே வரணும், ஒரு குடோனை விட்டு வெளியே வரணும், அதுக்கு ஆயிரம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். தரக்கட்டுப்பாடு எல்லாம் கரெக்டாக இருந்ததுக்கு அப்புறம் தான் அது வெளியே வரணும். இப்போ வந்து மருந்து, இது ஒரு உயிர்காக்கும் மருந்து, சின்ன குழந்தைங்களா யூஸ் பண்ண போறாங்கன்னா கவர்மெண்டோட ப்ரோட்டோகால்ஸ் படி அந்த கரெக்டான எல்லா ப்ரோட்டோகால்ஸையும் ஃபாலோ பண்ணி அந்த மருந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிருக்காதுன்னா கிடையாது. இப்போ பிரச்சனை அதுதான்.
நிறுவனத்துக்கு சீல் வச்சிருக்கோம் எல்லாத்தையும் சொல்றாரு மா சுப்பிரமணியன்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா நடந்ததுக்கு அப்புறம் சொல்றீங்க
ஏன்னா ஏன் அந்த நிறுவன உரிமையாளரை கைது பண்ணலன்ற ஒரு கேள்வி.
இல்ல, அவங்க மத்திய பிரதேசம் அவங்க ஆமா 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 இல்ல இவங்க எந்த ஆக்ஷன் எடுக்க ஏன்னா தப்பு எல்லாம் இவங்க மேல இருக்குல்ல.
அவங்க தான் வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. இவங்க தமிழக அரசாங்கம் கைது.
இப்ப நீங்க இவரை வந்து நீங்க இவங்க டார்கெட் பண்றாங்கன்னு அவர் தெளிவா சொல்லுவார், எந்த ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடக்கவே இல்லை, யாருமே வரல, யாராருக்கு எவ்வளவு காசு கொடுத்தேன். இப்ப இவங்க வந்து யாருமே எட்டி பார்க்காம ஒரு பதினஞ்சு வருஷம் இந்த பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா கட்டாயம் சொல்றேன், இவங்க காசு கொடுத்து பல பேரை காம்ப்ரமைஸ் பண்ண வச்சிருப்பாங்க, அது வெளியே வந்துடும்.
அது சம்பந்தமா தான் அமலாக்கத்துறையும் வந்து சோதனை நடத்தி அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆமா, ஏன்னா இப்போ நீங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா போன்லேயே வந்து எல்லாம் கரெக்டா இருக்குது, ஒரு கையெழுத்து போட்டு காசு வாங்கிட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் விசாரிச்சாதான் தெரிய வரும். ஏன்னா இவங்க வந்து எட்டி கூட பார்க்காம இந்த மருந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே போறதுக்கு பல ப்ரோட்டோகால்ஸ் இருக்கும் கட்டாயம். ஆனா அந்த குடோனை விட்டு வெளியே வரதா இருக்கட்டும், சி ஒரு சாதாரண விஷயத்துக்கே சீல் அண்ட் சைன் வச்சு நீங்க பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்குது.
இல்லை, நிறுவனம் தரப்புல எந்தெந்த அதிகாரிகளுக்கு கமிஷன் போயிருக்குன்ற டேட்டாவெல்லாம் அமலாக்கத்துறை எடுத்துட்டு போயிருக்கதா ஒரு
இல்ல அது அதனாலதான் சொல்றேன், இவங்க வந்து எட்டி பார்க்கவே இல்லை. அந்த மருந்து தயாரிக்க இடத்த வந்து நீங்க அந்த மருந்து தயாரிக்க இடம் மாதிரியே இருக்காது. நீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கன்றாவியா இருக்கும். ஸோ அந்த லட்சணத்துல தான் வந்து இங்க மருந்தே வந்து உற்பத்தி பண்ணிருக்காங்க. அது என்ன தைரியம்னா வந்து நம்மளை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, நம்ம தான் காசு கொடுத்துறோம்ல. ஒரு அதிகாரி வந்து அதை விசிட் பண்ணி இதுல எல்லாம் கரெக்டா இருக்குது, இது கரெக்டா இல்லைங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் அவங்க வந்து ஒரு ஒரு பர்மிஷன் கொடுத்தா மட்டும் தான் உங்க ப்ராடக்டே உண்டு பண்ணணும். ஆனா நீங்க வந்து இவங்க வந்து எட்டி பார்க்கவே இல்லையே. ஸோ பார்க்கவே இல்லை அப்படின்னு என்ன பண்ணிருப்பாங்க, காசை வாங்கிட்டு அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அதோட விளைவுல தான் நீங்க இருபத்தோரு குழந்தைகள் இறந்துருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் காரணம் பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து யாருக்கு ரெஸ்பான்சிபிள்னா ஸ்டேட் கவர்மெண்ட். ஏன்னா உங்க கண்ட்ரோல தான் அந்த ஆஃபீஸ் இருக்குது, உங்க கண்ட்ரோல தான் அந்த ட்ரக் எல்லாமே வருது.
பழங்குடியினருக்கு எதிரான வன்முறைகள் தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கின்ற ஒரு டேட்டாவை பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்திருக்கார்.
ஸோ இது இதை நான் சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் பேசி இது சொன்னால் அது ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அது எப்படி கிரைம் ரேட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்பி அந்த பிளான், அதாவது ஸ்கெடியூல்டு கேஸ்ட் சப் பிளான் அதுக்கு பேர். அதை வந்து எஸ்சி எஸ்டி அந்த மக்களை வந்து மேம்படுத்துறதுக்காக வந்து கவர்மெண்ட் ஃபண்டு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ கடந்த பதினோரு வருடங்களில் வந்து ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கோடி வந்து ஃபண்டு வந்திருக்குது. தமிழ்நாட்டில் நாற்பத்தெட்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. நாற்பத்தெட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்களை மேம்படுத்துறதுக்காக ஃபண்டு கொடுக்குறாங்க. அந்த ஃபண்டில் கடந்த அதில் கடந்த ஆறு ஃபினான்சியல் இயரில் எழுபத்தையாயிரம் கோடிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணிருக்கீங்களா? ப்ராப்பராக யூஸ் பண்ணல. அது மட்டும் கிடையாது, அதில் ஐயாயிரம் கோடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லை, நீங்கள் திருப்பி அனுப்பியிருக்கிறீங்க. அது ஒரு விஷயம். அதில் நீங்கள் அந்த அமௌண்ட்ல எட்டாயிரம் கோடி ரூபாய் இது இந்த ஃபண்டோட பர்பஸ் என்னன்னா எஸ்சி எஸ்டி மக்களோட மேம்படுத்துறதுக்காக தான் வந்து கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குறாங்க. ஏன்னா இன்னும் ஒரு என்ன சொல்ல வாழ்வாதாரத்தில் பெரிய லெவலில் அவங்க ரீச் ஆகல. ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள் வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டில் ஒரு வீடு கூட இல்லாம தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபண்டை நீங்கள் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணாமல் எட்டாயிரம் கோடி அதுல இருந்து எடுத்து நீங்கள் மகளிர் உதவி தொகை கொடுத்தீங்களான்னு தெரியல. ஸோ பல விஷயங்களை அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது நான் எஸ்சிஎஸ்டி அதாவது ஜென்ரலுக்கும் வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிருக்கீங்க. இதில் ஃபார் எக்ஸாம்பிள் இதுலேயே ஒரு பதிமூணாயிரம் கோடி போயிருது உங்களுக்கு. இந்த ஃபண்டெல்லாம் நீங்கள் சரியாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். அவங்க ஒரு தொழில் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு ஒரு விதத்தில் வந்து யூஸ் ஆயிருக்குன்னா நாற்பத்தெட்டு டிபார்ட் நாற்பத்தி எட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபண்ட் வருது. அதை நீங்கள் சரியாக பண்ணிருக்கீங்களா? பண்ணலை. ஸோ சரியாக பண்ணலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கான வேலை வாய்ப்பு இருக்காது. வேறு வழி இல்லாமல் குடிக்க ஆரம்பிக்க ஒரு கெட்ட உலகத்துக்கு அடிமையாகிறாங்க. அப்போ வந்து கிரைம் ரேட்டுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் கவர்மெண்ட் அவங்களை எப்படியாவது மேம்படுத்தணும்னு ஏற்கனவே கொண்டு வந்த திட்டத்தை வந்து நீங்கள் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாதால வந்த விளைவு தான் இதெல்லாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நம்மளுடைய கருத்து. ஏன்னா கிரைம் ரேட் நீங்கள் வந்து ஆயிரத்தி நூறு பேர் அப்ராக்சிமேட்லி ஆயிரத்தி நூறு பேர் இருந்தது. அதை பலியான அந்த கொலை செய்யப்பட்டவர்கள் நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், அதாவது அறுபது சதவீதம் வந்து அது இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இந்த டேட்டா நம்ம டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம்னா அறுபது சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா காரணம் அவங்களுக்கு வர வேண்டிய ச சலுகைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்டு அந்த திட்டங்கள் சரியாக செயல்படுத்தப்படவில்லை. நாற்பத்தெட்டு டிபார்ட்மெண்ட்டும் சரியாக செயல்பட்டிருந்தால் இது நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன்.
ஆனால் அரசாங்கத்துக்கு போதிய நிதி மத்திய அரசாங்கம் கொடுக்கறது இல்லைன்றத தங்கம் தென்னரசு சட்டமன்றத்திலே பேசுறாரு.
அப்போ அப்புறம் கொடுக்கலன்னா இல்லை கொடுக்கல அப்படின்னா எப்படிங்க இந்த ஃபண்டு உங்களுக்கு வந்தது அப்படின்னா இந்த ஃபண்டு நீங்கள் வரலன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எஸ்சி எஸ்பி நான் பிளானோட சொல்கிறேன். Scheduled caste sub plan nineteen eighty seven the government is giving fund from the centre. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஃபண்டை பற்றி நீங்கள் இந்த ஃபண்ட் எங்கே போகுது அப்படின்னா அவங்க கிளியராக மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. நாற்பத்தெட்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. நாற்பத்தெட்டு டிபார்ட் நாற்பத்தெட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஃபண்டு கொடுக்குறாங்க. நீ ஃபண்டு வாங்கலன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இவங்க எல்லா ஃபண்டு வாங்குவாங்க, இவங்களுக்கு தேவையானதை யூஸ் பண்ணுவாங்க, அதை சரியாக செஞ்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் சரியாக செய்திருந்தால் அந்த மக்கள் வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு வந்துருப்பாங்க. நீங்கள் பக்கத்து ஸ்டேட் எடுத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் இருக்கட்டும், மற்ற ஸ்டேட் எடுத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இது இதே மாதிரி ஃபண்டு அவங்களுக்கு வருதுனால சரியாக கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் பல பேர் வந்து ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணி அவங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை வந்து பெருக்கி இருக்கிறாங்க. ஆனால் அதை நீங்கள் செய்யலை. வந்த ஃபண்டையும் நீங்கள் ஒழுங்கா யூஸ் பண்ணல, அதுலேயும் நீங்கள் திருப்பி அனுப்புறீங்க. அது அதில் அந்த அந்த புரோட்டோகால் படி நீங்கள் அதை வந்து வேற யாருக்கும் யூஸ் பண்ணவே கூடாது. ஆனால் நீங்கள் ஜென்ரல் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. ஸோ அதுவே ஒரு தவறான விஷயம் தான். ஃபண்டு வரல ஃபண்டு வரல சொல்றதெல்லாம் போய் அப்போ நீங்கள் வந்து இந்த எஸ்சிஎஸ்பி பிளான்ல நாங்கள் ஃபண்டே வாங்கலங்கிறத நீங்கள் வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்க. வெள்ளை அறிக்கை வந்து ஒயிட் பேப்பர் மட்டும் தூக்கி காமிப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வெள்ளை அறிக்கை அதுதான். ஏன்னா இது ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பாருங்க அவங்க வெள்ளை அறிக்கை கேட்பாங்க. அப்போ நம்மளும் அதே ஒயிட் ஒயிட் பேப்பர் தூக்கி காமிச்சோம்னா தான் அப்படின்னா மட்டும் தான் அவங்களுக்கு புரியும். இது கட்டாயம் பாருங்க, இந்த அடுத்து எதிர்கட்சி ஒரு எதிர்கட்சியாக வருவாங்களா இல்லையான்னு தெரியாது. அது கூட அவங்க எலிஜிபிள் ஆக மாட்டாங்க. நைன்டீன் நைன்டி ஒன்ல ரெண்டு சீட்டு ஜெயிச்ச மாதிரி அது அந்த அந்த ரேஞ்ச் அதுக்கு கீழே தான் போவாங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து இவங்க என்ன சொல்ல கொடி பிடிப்பாங்க, நீங்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். அன்னைக்கு டிஆர்பி ராஜா கிட்ட வாங்கி நம்மளும் அந்த ஒயிட் பேப்பர் தான் காமிக்கணும் அன்னைக்கு.
சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பு திருமாவளவன் அந்த கார் இன்சிடென்ட் சம்பவத்தில் அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கு, அவர் தான் திட்டமிட்டு பண்ணியிருக்காருன்று எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்றத திருமாவளவன் குற்றச்சாட்டு.
ஆ ம் அதாவது இங்கே த தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் பிஜேபி தான் காரணம், அண்ணாமலை தாங்க. எதுக்கு எடுத்தாலும் பிஜேபி தான் காரணம், பிஜேபி தான் காரணம். அதில் நிறைய பேர் நல்லா படித்தவங்க, நான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், நல்லா படித்தவங்க விவரமானவங்களே வந்து இவருக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் சப்போர்ட் இல்லை சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க.
அவங்க தனியாக விசாரணை நடத்திருக்காங்க.
அந்த சப்போர்ட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அது கண்மூடித்தனமாக வந்து ஆதரிக்கிறீங்க. அந்த வீடியோ பார்த்தா தெரியுது அவங்களுக்கு இவங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. ஒரு பாட்டு ஓரமாக போயிட்டு இருக்கிறாரு, இடிச்சிட்டீங்க. ஒரு பெரிய மனுஷன் என்ன பண்ணணும்? ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஒரு பெரிய மனுஷன் என்ன செய்யணும்? எப்போ உனக்கு அதான் அடிபட்டு இருக்குதா, சரி பார்த்து போப்பான்னு சொல்லி பிரச்சனையை முடிக்க பார்த்தா அந்த ஆள் பெரிய மனுஷன். அவர் முறைச்சாரா, அவர் அடிக்க போனாராம். அடிச்சு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க. இதே இது நீங்க ரிவர்ஸில் நினைச்சு பாருங்க. ரெண்டு வந்து ஜாதி ரீதியாக நான் கொண்டு போக விரும்பல, ஆனால் இதே ரிவர்ஸில் நினைச்சு பாருங்க, அவ்வளவுதான், அதை கலைபுரம் ஆக்கியிருப்பாங்க. நீங்க அந்த இடத்துல அவர் நடந்து கொண்ட விதம், அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியன் நடந்து கொண்ட விதம் வந்து தவறு.
நீங்க சாதாரணமா ஊர்ல நம்ம கிராமங்கள்லேயே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு இடத்துல சின்ன அசம்பாவிதம் நடக்குன்னா பக்கத்துல இருக்கிற பெரியவங்க யாருன்னே தெரியலனா கூட வந்து எப்ப சண்டை போடாதீங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது, அது தவிர்க்கறதுக்கான வழிகள் பார்ப்பாங்க.
சம்பவம் நடந்து ரெண்டு மூணு நாள் அமைதியாக தான் இருந்தாங்க.
இல்ல நீங்க சம்பவம் நடந்தன்னைக்கே பாத்தீங்கன்னா இதான், ஏன்னா இவர் மேல வந்து குற்றச்சாட்டுகள் வரும்போது அதை டிஃபெண்ட் பண்றதுக்காக அவங்க முதல்ல வந்து முந்திக்கிறாங்க.
அவங்க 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 ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை சொல்றாரு இந்த ஸ்டேட்மெண்ட்.
ஏன்னா இவங்க மேல தப்பு இல்லைங்கிற தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணுங்கிறக்காக வந்து அவங்க முந்திக்கிறாங்க. ஏன்னா அந்த அந்த ரெண்டு பேருக்கு எந்த தொடர்புமே கிடையாது. நீங்க நான் முழுசா விசாரிச்சே தெரியும். அவர் பாட்டு ஓரமா போற இடிச்சதையும் இடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க அடிச்சு நீங்க வந்து என்ன சொல்றது அந்த சேம்பர்ல ஓட விட்டுருக்காங்க. அதெல்லாம் அவர் வந்து ரொம்ப பாவம். ஏன்னா இத்தனைக்கு ஒரு லாயருங்க, அவரு லாயர் ஹைகோர்ட் வளாகத்திலே இத்தனை பிரச்சனைகளும் நடக்குது. நான் என்ன கேட்கறேன்னா வந்து ஒரு சாதாரண மனுஷன் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்கன்னு வைங்களேன், அது வேற விஷயம். குடி போதையில் அடிச்சுக்கிறான், கஞ்சா போதையில் அடிச்சுக்கிறான், இல்ல வேற ஏதோ பிரச்சனைக்காக அடிச்சுக்கிறான்னா அது வேற விஷயம். நீங்க ஒரு அரசியல் தலைவர் அப்படிதான் வந்து எல்லாரும் சொல்றாங்க. ஸோ நீங்க அவங்களுக்கு நீங்க வழிகாட்டியா இருக்கணும். இப்ப இவர் என்ன சொல்றாருன்னு முறைச்சா அடிப்பேன், இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஆரம்பிச்சு ஒத்துக்கிடுவாங்களா? ஸோ அது தவறான அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு அது தவறு. என்ன சொல்றது, ஒரு அந்த ஒரு மெச்சூரிட்டி இல்லை, இவருக்கு மெச்சூரிட்டி இல்லைங்கிற மாதிரி. இப்போ இவருக்கே மெச்சூரிட்டி இல்லைன்னா அப்புறம் இவர் பின்தொடரவங்களுக்கு எப்படி மெச்சூரிட்டி இருக்கும்? அப்போ தப்பு தானே. என்ன சொல்றது, முற்றிலும் தவறானது, அவருடைய போக்கே தவறானது. இந்த விஷயத்தை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிருக்கணும். நீங்க என்ன நடந்தாலும் பிஜேபி தான் காரணம், அண்ணாமலை அவர்கள் தான் காரணம்னு சொல்றது வந்து அவங்களுக்கு வேற பாயிண்டே இல்லை, வேற யாரையும் பாயிண்ட் பண்ண தெரியல. இவங்க ரெண்டு பேரும் சொல்லி நம்ம தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அது நடக்கக்கூடாது. ஒரு வக்கீலுக்கே இந்த நிலைமை. தமிழ் இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பின்னாடி ஒரு எஸ்கார்டு ஒரு ஒரு கார் வருது, அதுல போலீஸ் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் மீறி இவங்க ரவுடி, நீங்க அடிக்கிற, நீங்க சண்டை போடுறத அந்த பைக்கை தள்ளி விடுறாங்க. நீங்க அதை பார்த்திருப்பீங்க, அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆமாம்,
இத்தனைக்கும் போலீஸ் பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அப்ப அந்த போலீஸ் இருந்து என்ன பண்றாங்க? அதனாலதான் சொல்றேன், தமிழ்நாடு காவல்துறைங்கிறது வேற, கோபாலபுரம் காவல்துறைங்கிறது வேற. தமிழ்நாடு காவல்துறையா இருந்தாலும் என்ன சொல்றேன், அதை எப்ப பாரபட்சம் பார்க்காம அந்த அந்த இடத்துல ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. ஆனா கோபாலபுரம், ஏன்னா இவர் வந்து டிஎம்கே சப்போர்ட்டர், ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அது கோபாலபுரம் காவல் காவல் நிலையம் தான். ஸோ கோபாலபுரம் காவல் நிலையத்தில் வேலை பார்க்குற யாருமே வந்து அதை செய்ய மாட்டாங்க.
அமலாக்கத்துறை டாஸ்மார்க் வழக்கு சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி அவர்கள் கேட்டிருந்தாரு.
ம்
அமலாக்கத்துறைக்கு சந்தேகம் வந்தால் எந்த அலுவலகத்துக்கு வேணாலும் நீங்கள் போயிடுவீங்களா, போயிட்டு எந்த ஆவணத்தை வேணால் தூக்கிட்டு வந்துடுவீங்களான்ற ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கு.
இப்போ இந்த இந்த இடத்துல வந்து அமலாக்கத்துறை மேலே ஒரு குட்டு வச்சிருக்காங்கிற மாதிரி தான் வந்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அது அமலாக்கத்துறை தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. சார், கண்ணு முன்னாடி இவ்வளோ ஊழல் நடக்க தெரியுது எனக்கு, இதை நாங்கள் பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? ஏன்னா வந்து அந்த ஒரு ஜட்மெண்ட்லாம் வரல. ஏன்னா ரெண்டு சைட்லையும் ஆர்குமெண்ட்ஸ் தான் போயிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து நல்லா தெரியுது எவ்வளோ பணம் அதில் விளையாடி இருக்குது, எவ்வளோ பணம் வந்து ஃபாரின் என்ன சொல்லி எங்கேருந்து பணம் வந்திருக்குது, எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு கண்ணு முன்னாடியே ஒரு அநியாயம் நடக்கிற தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் எப்படி உள்ள வராமல் இருக்க முடியும்? ஸோ அதை வந்து அவங்க வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க, அதை நோட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாதுலாம் கிடையாது. ஏன்னா வந்து கேஸ் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை ஃபார்
ஆனால் இடியோட நோக்கமே வந்து செந்தில் பாலாஜியை கைது பண்ணணும் அப்படின்றத நோக்கமாக தான் இருக்கு.
நான் தப்பு அவர் தானே அவர் தானே மினிஸ்டர் இருந்தார் ஃபர்ஸ்ட். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அவர் மினிஸ்டராக இருக்கும்போது இத்தனை வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. பத்து ரூபா பாலாஜின்னு இன்னைக்கு அவர் பேர் வர காரணம் என்னன்னா அவர் பண்ணின அட்டுழியங்கள் தான். பத்து ரூபா பாலாஜி அந்த பாட்டிலுக்கு மட்டும் பத்து ரூபா வாங்கினா பரவாயில்ல, ஐநூறு பாட்டில் வந்து நீங்கள் கணக்கு காமிக்கிறீங்க, ஐநூறு பாட்டில் கணக்கே காமி கவர்மெண்ட்டுக்கே கணக்கு காமிக்காம வெளியில விற்கிறீங்க.
இந்த டெபாசிட் அமௌண்ட்டுன்னு முத்துசாமி சொல்ல
டெபாசிட் பத்து ரூபா அது அது வந்து நான் சொல்றேன், உலகத்துல எத்தனையோ டெபாசிட் அமௌண்ட் இருக்குது, எத்தனையோ ஸ்கீம்ஸ் இருக்கு. ஆனா டாஸ்மார்க்லேயே வந்து டெபாசிட் ஸ்கீம் கொண்டு வந்து யாருன்னா அந்த முத்துசாமி அவர் அவர் தான் அந்த பேட்டி கொடுக்குறாரு. பத்து ரூபா கொடுத்தா அது சொல்றதுக்கே அசிங்கமா இல்லையா அவங்களுக்கு? ஸோ அதாவது என்ன சொல்றது, எல்லாரும் அடிமையாக்கிட்டீங்க, ம- மதுவுக்கு அடிமையாக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேற வழியே இல்லை, இங்கே தானே வந்து ஆகணும். அதனால அதை யாரும் பெருசாக கன்சிடர் பண்றதே கிடையாது. இப்போ வந்து இப்போ செந்தில் பாலாஜி செய்த தவறுகள் எல்லாம் இவங்க இவங்க தான் வந்து செந்தில் பாலாஜி மேல முதல்ல குற்றச்சாட்டு கொடுக்குறாங்க. இப்போ அதே செந்தில் பாலாஜி இவங்க பக்கம் வந்து கோடிக்கணக்கில் காசு அள்ளி கொடுக்க ஆரம்பிச்ச உடனே இவங்க வந்து அவரை காப்பாற்றுறதுக்கான வேலைகள் தான் பார்க்குறாங்க. ஏன்னா நீங்க முப்பத்தாறு எஃப்ஐஆர் வந்து ஒரே எப்படி வந்து குறிப்பிட்ட காலத்தில் நீங்க க்ளோஸ் பண்ணீங்கிறது அடுத்த கேள்வி. இது எல்லாமே சந்தேகத்தை எழுப்புது. இது எல்லா பாயிண்ட்ஸையுமே வந்து அஹ், நீங்க அமலாக்கத்துறை சார்பாக கொடுத்துருக்காங்க. அது பாயிண்ட் வந்து ஒரு பத்து பாயிண்ட் கிட்ட கொடுத்துருக்காங்க. இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டு நாங்க ஏன் உள்ள வரக்கூடாது? அவங்களோட கேள்வி அதுதான். அவங்க வந்து நீங்க இப்போதைக்கு டெம்பரரியான தடை தான் இருக்குது. இன்னும் மறுபடியும் அந்த ஆர்குமெண்ட்ஸ் வரும். ஆர்குமெண்ட்ஸ் வரும்போது கட்டாயம் வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க. நீங்க அனுமதி கொடுத்தாதான் வந்து அதுல நடந்த பிரச்சனைகள் அத்தனையுமே வெளியே வரும். எத்- எத்- எத்தனாயிரம் கோடி இவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்றது நட்டமாக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா நட்டம் அப்படின்னா நீங்க ஆயிரம் பாட்டில் வெளியே வருதுன்னா ஆயிரமே கவர்மெண்ட்டுக்கு வரணும்.
அப்போ டாஸ்மாக் கேஸ்ல செந்தில் பாலாஜி கைது நம்ம எதிர்பார்க்கலாம்.
க- நீங்க செந்தில் பாலாஜியோட வாழ்க்கை, அதாவது அரசியல் வாழ்க்கை வந்து அஸ்தமனமாக போகுது அப்படிங்கிறதான் நான் சொல்றது. ஏன்னா அந்த ஒரு கேஸ்ல மட்டும் கிடையாது. அந்த ஆள் எங்கெல்லாம் கொண்டே காலை வச்சாலும் அது விளங்காம போயிருக்குது. விளங்காம போயிருக்குது அப்படின்னா எப்படி சொல்றேன்னா, ஒரு உண்மைத்தன்மைங்கிறது எதுவுமே இருக்காது. உண்மைன்னா ஒரு நீதி, நேர்மை, நியாயம் எங்கேயாவது ஒரு ஒரு ஓரத்தில் இருக்குமானா கிடையவே கிடையாது. அவரோட ஹிஸ்டரி நீங்க எடுத்து பாக்குறீங்க அப்படின்னா எந்த இடத்துலயுமே வந்து உருப்படியா நாலு விஷயம் பண்ணேன்னு இருக்காது. நீங்க வந்து என்ன சொல்றது, ஃபர்ஸ்ட் நீங்க அஹ், இந்த கண்டக்டர், பஸ் கண்டக்டர், அதுக்கு நீங்க காசு வாங்குனீங்க, நான் திருப்பி கொடுத்தேன் அங்கே ஆரம்பிச்சிங்க. அதுக்கப்புறம் இந்த வெள்ளி கொலுசு, அப்புறம் இந்த ஈரோடு எலெக்ஷனு, இப்போ நீங்கள் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த பத்து ரூபா அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா கரூர் கேங்கு, கே கேங்குன்னு ஒன்று ஆரம்பிச்சிங்க, கரூர் கேங்குன்னு ஆரம்பிச்சிங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த நாற்பத்தோரு குழந்தைகளோட சாபம் வந்து உங்களை சும்மா விடாது. ஏன்னா நான் வந்து நேரடியாக குற்றச்சாட்டு ப- சொல்றது அவர்த்த. ஏன்னா கோ- கோபாலபுரம் காவல் நிலையத்தோட உதவியோட தான் இவர் அத்தனையும் செஞ்சிருக்காங்க. இவர் நான் மறுபடியும் நான் வந்து சொல்றது வந்து இவர் நாற்பத்தோரு பேரை சாகடிக்கணுங்கிறத பிளான் பண்ணாங்களான்னு தெரியாது. ஆனால் ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தணும் நம்ம பகுதியில், நம்மளை மீறி யாரும் செய்யக்கூடாத ஒரு செ- செய்த ஒரு விபத்து, அந்த இவங்க வந்து அந்த மேன்மேட் டிசாஸ்டர் சொல்றாங்கல்ல, அந்த மேன் யாருன்னு கேட்டால் செந்தில் பாலாஜி அப்படிதான் நான் சொல்லுவேன். ஸோ அவரோட அரசியல் வாழ்க்கை இதோட அஸ்தமனம். நீங்க அந்த எந்த இந்த மூணு கேஸ்லயுமே அவர் உள்ள போவார். அந்த நாற்பத்தொரு குழந்தையோட உயிர் மேல விளையாடி இருக்கிறார்ல, கட்டாயம் அந்த பாவம் அவர் சும்மா விடாது. அவரோட அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆகிட்டு அப்படிங்கிறத என்னுடைய கருத்து அதுல.